ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. பரம தகப்பனே, அப்பா ஆண்டவரே, நல்லவரப்பா, வல்லவரப்பா, அருமையானவர், அன்புள்ளவர், கிருபை உள்ளவர், நேசமுள்ளவர், பாசமுள்ளவர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே அவங்கவங்க தேவை நீங்கள் சந்திக்க போகிறவரே ஸ்தோத்திரப்பா. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா ஆண்டவரே. கர்த்தாவே நன்றி நன்றி அப்பா. இயேசுவே இயேசு ராஜா ஸ்தோத்திரம் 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 அப்பா. அப்பா நல்லவரே, கிருபையுள்ளவரே ஸ்தோத்திரப்பா. எங்களோடு இருக்கிறவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துதவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. அப்பா எங்கள் கூட இருந்து வழி நடத்துதவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை பாதுகாக்கவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்களை ஆசீர்வதிக்கவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை அன்பு செலுத்துதவரே ஸ்தோத்திரப்பா. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நன்றி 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 அப்பா. நன்றி கொடா கொடி நன்றி ராஜா. அப்பா எல்லா மக்களையும் கூட்டி கொண்டு வாங்கப்பா. புது ஆத்மாக்கள்லாம் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே நல்லவரே ஸ்தோத்திரப்பா. கிருபை உள்ளவரே ஸ்தோத்திரம். ஏசப்பா ஸ்தோத்திரம். இயேசுவே ஸ்தோத்திரம். இயேசு ராஜா ஸ்தோத்திரப்பா. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே எங்களை மட்டும் நீங்கள் பாதுகாக்கவரே ஸ்தோத்திரப்பா. அன்பு செலுத்துதவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கிருபை உள்ளவரே ஸ்தோத்திரப்பா. ஆசீர்வதிக்கவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பு செலுத்துதவரே ஸ்தோத்திரப்பா. ஒரு மக்களையும் ஆண்டவரே நீங்கள் இழுத்து கொண்டு வாங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே ஒரு மக்களையும் ஆண்டவரே மனசில் பேசுங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம். கிருபை செய்யுங்கப்பா. அவங்களுக்கு என்னென்ன தேவை நீங்கள் சந்திங்கப்பா. அப்பா அவங்களுக்கு என்னென்ன தேவை நீங்கள் சந்திங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரப்பா ஆண்டவரே. வர மக்களுக்கு நல்லதை செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா. உங்களுக்கு என்னென்ன தேவை நீங்கள் நடத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கரம் பிடித்து நடத்த போகிறதுக்கு நன்றி அப்பா. நன்றி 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 கொடா கொடி நன்றி ராஜா. நன்றி அப்பா. நன்றி பரமத்தோப்பனே அப்பா. பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 இயேசுவே ஸ்தோத்திரம்.